குளோப் நெக்ஸஸ் இந்த கம்பெனி எடுக்கிற அந்த மாபெரும் முயற்சியை நானும் ஒரு கடைக்கோடி கலைஞனாக இருந்து வாழ்த்துறேன் இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்காக வணங்குறேன் அதாவது ஆஹ் வந்து சின்ன பிள்ளைகளை சினிமா பார்க்கும்போது கூட்டத்தில் கூட்டத்துல கூட்டம் வந்து விசில் அடிச்சிருக்கிறேன் மணல குமிச்சு போட்டு உக்காந்து ரசிகனா இருந்து பார்த்துருக்குறேன் இன்னைக்கு நாட்டுப்புற கலையிலேருந்து வளர்ந்து மக்களுடைய ஆசீர்வாதம் கடவுளுடைய அனுகிரகம் உங்களை மாதிரி பெரியவங்களுடைய சப்போர்ட்டு இன்றைக்கி நான் மேடையில் வந்து ஒரு இயக்குனராக அறிமுகவாக அறிமுகப்படுத்தும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் போகிற பாதை கரெக்டான பாதையாக நான் கருதுறேன் ஒரு பாடகனாக ஒரு கூத்துக்கலைஞனாக இருந்து மக்களை சந்தோஷப்படுத்தியிருக்கேன் நேரடியாக பாடகனாக வந்து மக்களை சந்தோஷப்படுத்தியிருக்கேன் அடுத்து இசையாமைப்பாளாவும் வந்து மக்களை சந்தோஷப்படுத்தியிருக்கேன் இப்போ நான் எடுத்திருக்கிற அந்த முயற்சியை இயக்குனர் அவதாரம் இதையும் கண்டிப்பாக நான் வெற்றிகரமாக செய்வேன்னு நான் நம்புகிற கடவுளை வேண்டேன் கடவுளுக்கு நிகராக இருக்கின்ற உங்களையும் நான் வேண்டிக்கிறேன் ரசிகர்களை வேண்டிக்கிறேன் சிறப்பானது இந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க குலோப் நக்சஸ் இதில் கலந்துக்க போகிற இவங்க எடுத்துருக்கிற அந்த முயற்சியில் நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமா அப்படிங்கிற அந்த முயற்சியில் கலந்துக்க போகிற எல்லா போட்டியாளர்களுக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நிறையா திறமைகளோடு பட்டி தொட்டியில் டவுனில் எல்லா இடத்துலையுமே இருக்கிறீங்க உங்களுக்கு இது ஒரு பாதை சரியான பாதை இந்த திரையில் வந்து நம்ம முகமும் தெரியாதா நம்மளுக்கு இந்த விசில் சத்தம் நம்மளுக்கும் கேட்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்காக தான் இந்த பாதையை வகுத்திருக்கிறாங்க குளோப் நெக்ஸஸ் நிறுவனம் இதில் வந்து வெற்றிகரமாக ஜெயிச்சுவாங்க இதில் முத அந்த ப்ரொடக்ஷன் நம்பர் ஒன் அப்படிங்கிற வந்து எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிது பெரிய பெரிய ஒரு சந்தோஷம் அந்த படத்தோட பேர் என்ன எங்கள் படத்தினுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி பேர் என்ன எல்லாத்தையுமே நம்ம சித்திரை மாதம் பதினாலாம் தேதி சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி ஏப்ரல் பதினாலு தமிழ் வருடப்பரப்பு அனைக்கி நாங்கள் கண்டிப்பாக அதை அறிவிக்க போகிறோம் உங்களுடைய எல்லாருடைய ஆசிர்வாதமும் தேவை இதில் கலந்துக்கிறவங்க எனக்கே ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது ஏன்னா எனக்கு நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயும் ஃபோன்லேயும் வந்து எனக்கு நான் நல்லா பாட்டு எழுதுவேன் நல்லா பாடுவேன் நான் நல்லா நடிப்பேன் அப்படின்னு நிறையா பேர் எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க மெசேஜ் அனுப்பிக்கிட்டு இருப்பாங்க இதுக்கு ஒரு சரியான பாதையாக நான் நான் நினைக்கிறேன் இந்த பாதையில் நானும் வருவனா இணைஞ்சதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன் உங்கள் எல்லோருடைய ஆசீர்வாதத்தோடு சேர்ந்து ஜெயிக்கணும் எல்லாத்தையும் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன் வாழ்த்துங்க வாய்ப்பு தந்த குலோப் நெக்ஸஸ் குடும்பத்தாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி குலோப் நெக்ஸஸ் குடும்பத்தாருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி அவங்க ஏற்றுக்கலையா திடீர்னு இந்த மாதிரி காலத்தில் இறங்கியிருக்கிறீங்களே என்ன காரணம் ஏற்றுக்கிட்டதுனால தான் இங்கே வந்து நான் உட்காந்துருக்கேன் நான் போய் ப்ரொடியூசர்கிட்ட கதையும் சொன்னேன் நான் பண்ணி வச்சுருக்க பாடல்களையும் காட்டினேன் நான் எடுத்திருக்கிற களம் வந்து ரொம்ப புதிதான களம் நான் ஒரு நாட்டுப்புறத்துல ஒரு கிராமத்தை நான் வளர்ந்தவன் நான் எடுத்திருக்கிற கதை வந்து வேற தளம் அதில் நான் சொன்ன விதமும் எல்லாமே ப்ரொடியூசருக்கு தான் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்துருக்குறாங்க என்னோட பேர் பவித்ரா குளோப் டெக்ஸஸ் வழங்கும் நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமாய் அப்படின்ற ஒரு ஷோ நம்ம பண்ண போகிறோம் ஸோ இது எதுக்காக நம்ம பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா சினி ஃபீல்டில் ஒரு பிஸ்னஸ் ப்ரொமோட்டராக நம்ம உள்ளே வர்றதுனால ஒரு புது ப்ரொடக்ஷன் கம்பெனியோடு சேர்ந்து இந்த நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமாய் அப்படின்ற ஒரு டேலண்ட் ஷோ நம்ம பண்ணுறோம் ஸோ இந்த டேலண்ட் ஷோவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் சிக்ஸ் கேட்டகிரிஸ் இருக்குது ஆல்ரெடி நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க சிங்கிங் ஆக்டிங் டான்ஸ் சொல்லிட்டு இந்த மாதிரி சிக்ஸ் கேட்டகிரிஸ் இருக்குது ஸோ இதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நம்ம கூகுளில் போயிட்டு குளோப் நெக்ஸஸ் மீடியான்னு சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளோட வெப்சைட் ஓப்பன் ஆகும் அதில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம் அதிலே நீங்கள் பேமெண்ட்டும் டூ டபுள் நைன் ஆரோட டீமாக இருந்தால் தௌசண்ட் ஃபோர் டபுள் நைன் பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோடய ஸ்கிரீன்ஷாட் அதில் நீங்கள் சப்மிட் பண்ணலாம் உங்களோட வீடியோ அப்லோடும் தேர்ட்டி செகண்ட்ஸ் வீடியோ அப்லோடும் நீங்கள் அதிலே பண்ணலாம் அண்ட் இதில் வந்து நிறைய பேர் டேலண்டட் பர்சன்ஸ் இருப்பாங்க ஸோ அவங்க எல்லாருமே இந்த ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணணும் சினி ஃபீல்டில் வரணும்னு ட்ரை பண்ணுறவங்க எல்லாருமே இதில் கலந்துக்கணும் தான் எங்களோட ஆசை ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த ப்ரோக்ராம் பண்ணுறோம் ஸோ ஹாப்பி பொங்கல் தேங்க்யூ